ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி சாதம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு அஞ்சு தக்காளி மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய். நீங்கள் காரத்துக்கு தக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். அது பொரிஞ்சதும் நமக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வ வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இது ஒரு மூடியால் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு முக்கால்வாசி வெந் வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து கரம் மசாலா தூள்குள்ளே ஸ்மெல் பிடிக்குன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. நான் இந்த ரெண்டு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் நல்லா தூக்கலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவே போதுன்றதுனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போது தக்காளியும் இது கூட நல்லா மசிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் சாதத்தை நம்ம கலந்துக்க போகிறோம். அதனால் இது கூட நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சாதத்து கூட இந்த தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சுருக்கோம்ல, இது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பிளேட் நிறையா சாதம் எடுத்துருக்கிறேன். சாதம் எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். மெதுவாக கலந்து விட்டுக்கலாம், இல்லைன்னா சாதம் ரெண்டாக உடஞ்சிரும். அதனால் பொறுமையாக மே கீழேருந்து மேலே எடுத்து எடுத்து விடுங்க. இப்போ இது எல்லாம் ஒன்று சேர மெதுவாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோந்தான், சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.